வணக்கம் டீச்சர்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி அகாடமி, நான் கந்தசாமி. இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு நம்ம லைவ் டெஸ்ட் வைக்கிறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். பட் அது சில தவிர்க்க முடியாத காரணங்களால், வேற ஒன்றும் கிடையாதுங்க, மெட்டீரியல் ஒன்றும் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு போய் சேரல, நிறைய பேருக்கு சேரலன்னு சொல்லி அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதனால டெஸ்ட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம். கொஷின்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது, டெஸ்ட் எல்லாம் ரெடியாக இருக்குது, மெட்டீரியல் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு போய் சேரல. நம்ம டெஸ்ட் வைக்கிறோட முக்கிய நோக்கமே முதல்ல படிச்சுட்டு அது மைண்டில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ண தான் நம்ம டெஸ்ட்டை வைக்கிறோம். ஸோ முதல்ல படிக்கிற மெட்டீரியலை கைக்கு சேராதப்ப டெஸ்ட் வைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக, அதாவது எனக்கு கொஞ்சம் ஆர்வம் இல்லை. அதனால் நான் என்ன சொல்றேன்னா, ஸ்டூடெண்ட் கைக்கு இந்த வாரம் பூரா மெட்டீரியல் போயிடும். ஒன்று வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்துடும், இல்லைன்னா திங்கக்கிழமை வந்துடும். இது beo சிலபஸ் லைனை பேஸ் பண்ணி ஒவ்வொரு லைன் வைஸாக உங்களுக்கு டெஸ்ட் நம்ம வச்சு வைக்க போகிறோம். ஒரு நாளைக்கு நூறு கேள்விகள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் பத்து பத்து கேள்விகள்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட்ல ஒரு பத்து சப்ஜெக்ட் நம்ம வைக்க போகிறோம். இதெல்லாமே beo சிலபஸ் பேஸ் பண்ணி தான், ஃப்ரீ டெஸ்ட் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருக்கு ஷேர் பண்ணலாம். ரைட், இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. இங்க ஓடக்கூடிய ஒருத்தர் பிக்சர் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். என்ன அப்படின்னா, நமக்கு ஓடக்கூடிய அளவுக்கு பலம் இருக்கும்போது, ஸ்ட்ரென்த் நமக்கு இருக்கும்போது நடந்து போலாமா? உங்களுக்கு beo எக்ஸாம் எழுதி பாஸ் செய்யற அளவுக்கு திறமை இருக்கிறப்போ சின்ன சின்ன எக்ஸாம்களுக்கெல்லாம் முயற்சி செய்யலாமா? செய்யுங்க, முயற்சி செய்யலாம். உங்களுடைய திறமை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். பட் உங்களுடைய இடத்துக்கு நீங்க போய் சேர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மரியாதை அனைத்தும் உண்டு. அதை விட ஒரு கொடுமையானது என்ன அப்படின்னா, நம்ம திறமை என்னன்னு தெரிஞ்சும் அதை பயன்படுத்தாம விடுறது தான் யானை கதை மாதிரி. அது என்ன சார் யானை கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, யானை வந்து இது நான் பல வீடியோக்கள் நான் சொல்லுவேன், பட் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாசகம். என்னன்னா, யானை தன் பலம் தெரிந்து அதை பயன்படுத்தாமல் இருந்தால் இப்படிதான் வீதி வீதியா போய் பிச்சை எடுக்க வைப்பாங்க. ஒருத்தருடைய பலம் என்ன, தனக்கு என்ன திறமை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த திறமையை பயன்படுத்தி அந்த சமுதாயத்துல ஒரு ஸ்டேஜுக்கு போயிடணும். beo எக்ஸாம் எழுதி என்னால பாஸ் பண்ணி பிஇஓவா நான் போய் உட்கார முடியும், என் திறமை அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க அந்த இடத்துல போய் உட்காரணும். உங்கள் திறமை என்னன்னு தெரிந்தும் நீங்க அதில் பயன்படுத்தாம இருந்தீங்க அப்படின்னாலோ, இல்ல உங்களுடைய தகுதி உங்களுக்கு தகுதியான இடத்துல நீங்க போய் உட்காரலைனாலோ உங்களுக்கு பல ஸ்ட்ரகிள், சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சரிங்களா? அதனால நம்ம திறமை என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப முக்கியமான ஒருத்தர் நான் சொல்ல போறேன். இப்ப அவருடைய திறமையை எந்த அளவுக்கு இருந்திருக்கு, எப்படி பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு தெரியும், எலான் மஸ்க் உலகின் முதல் பணக்காரர். இவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நம்ம எடுத்துக்கணும். இவர் வந்து தான் முதல் பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ட்ரை பண்ணவே இல்லை. அவருடைய டார்கெட் என்ன அப்படின்னா, தன்னை ஒரு இன்ஜினியரா காட்டிக்கணும். காட்டிக்கணும் மீன்ஸ் அவர்கிட்ட அவ்வளவு திறமை இருக்கு, இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிறது. இன்ஜினியர் ஆகினார், படிச்சாரு, எல்லாமே செஞ்சார் தான். பட் இவருடைய டார்கெட் வந்து செவ்வாய் கிரகத்துல ஒரு பிளாட் வாங்கி நல்ல வீடு கட்டி அங்க குடியேறணும். இது மட்டும் கிடையாதுங்க, பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் ஒருவேளை பூமி அழிந்து விட்டால், ஹக்கின்ஸ் அவர்கள் சொன்ன மாதிரி அடுத்த நூறு வருஷத்துக்குள்ள நீங்க வேற ஒரு கிரகத்துக்கு மனிதனம் போயிடணும், இல்லைன்னா பூமி திடீர்னு வெடிச்சிட்டாலோ இல்லை ஏதோ ஒரு காரணங்களால் பூமி போயிடுச்சுன்னா உடனே மக்கள் வந்து ஷிஃப்ட் ஆகி வேற ஏதாவது ஒரு கிரகத்துல போய் நம்ம குடியேறிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எலன் மஸ்கோடைய டார்கெட்டா இருக்கு.
சரிங்களா? இப்போ இவர் வந்து தான் பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் அவருக்கு கிடையாது. அவருடைய டார்கெட் வந்து நாம அடுத்தடுத்த கிரகங்களில் நம்ம காலனி, அதாவது என்ன சொல்றது, காலனி வீடுகளை கட்டி மக்களை அங்க குடியேற்றணுங்கிறதா அவருடைய கற்பனை செஞ்சுட்டு பண்ணிட்டு இருந்தாரு. ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு ராக்கெட் வந்து விட்டுருப்பாரு. ஃபர்ஸ்ட் ராக்கெட் ஃபெயிலியர் ஆயிருக்கு. இருந்தாலும் தன்னுடைய ஆசையும் தன்னுடைய முயற்சியும் தன்னுடைய திறமையும் அவர் விடவே இல்லை. தான் ஒரு என்ஜினியர், அவர் தான், அதாவது தான் வந்து ஒரு பெரிய பணக்காரனாகனால அவர் கொஞ்சம் கூட யோசிக்கல. ஆனா தன்னால முடியும் அப்படின்னு நம்பினார். மற்றவர்களுக்கு எது சிரமமாக இருக்கின்றதோ அதை தான் செய்து காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு சவாலாக வாழ்ந்து காட்டினவர். அதாவது எப்பவுமே இவர் ராக்கெட் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, அவருக்கு தான் தன்னுடைய டார்கெட் என்ன, அடுத்த கோளுக்கு, அதாவது கோள்களுக்கு போகணும், நமக்கு கோல் அடிக்கணும். சரி, இந்த கோள்களுக்கு போகணுங்கிறது மட்டும் தான் அவருடைய லட்சியமா இருந்துச்சு. அதுக்கு போறதுக்கு ராக்கெட் வேணும், அந்த ராக்கெட்டை நாமளே தயாரிச்சா என்ன அப்படின்னு பண்ணார் இவர். இது இந்த மாதிரி தன்னுடைய கற்பனைகளை ஆசைகளை நிஜமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் கூட விட்டுறார். ஐ மீன்ஸ் என்ன அப்படின்னா அவருடைய குழந்தைகளை கூட பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சாரு. ஏன்னா அவரே கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சுதான் அவர் சொல்றாரு. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, அவருக்கு வந்து கையில காசு இல்லாத காலகட்டத்தோட நண்பர்கள்ட்ட கடன் வாங்கி தன்னுடைய ஆசை தன்னுடைய திறமையை நிரூபிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருந்தார். நாமள என்ன பண்ணிருப்போம்னா, அட ஃபர்ஸ்ட் ராக்கெட்டா ஃபர்ஸ்ட் முயற்சி, அதாவது எக்ஸாம்ல ஒரு மொதல் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டுமா, ஓ அவ்வளவுதான் இனிமே நமக்கு அது ஒட்டாது அப்படின்னு ஓடி ஓ ஒளிஞ்சு உக்காடுற ஆட்களுக்கு மத்தியில அடுத்த எக்ஸாம் எழுதி நம்ம பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஆட்கள் குறைவு தான். இவரு தன்னுடைய முதல் ராக்கெட் ஃபெயிலியர் ஆனாலும் சரி போதுன்னு எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஓரமா போய் உட்காந்துக்கல. தன்னுடைய ஆசை எப்படியாச்சும் நிறைவேற்றி நிறைவேற்றி காட்டணும் அப்படிங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். தன்னுடைய நண்பர்களுக்கு பணத்தை வாங்கினாரு, தன்னுடைய குழந்தைகளோட கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சாரு. அந்த அளவுக்கு ஏழ்மையான ஒரு சூழ்நிலையால் இருந்தாலும் தன்னுடைய முயற்சியை மட்டும் அவர் கைவிடவே இல்லை. தன்னுடைய திறமை என்னன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். என்னால வந்து மற்றவர்களை விட மிகப்பெரிய அளவுக்கு சாதிச்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர், ஏன்னா அவர் எந்த டைமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாரத்துக்கு நூத்தி இருபது மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாராம், உழைப்பாராம். இப்போ நாம படிக்கிற எக்ஸாமுக்கு எத்தனை மணி நேரம் ஒரு நாளைக்கு நம்ம படிக்கிறோம், எத்தனை மணி நேரம் நம்மளுடைய முயற்சிகளுக்காக, நம்மளுடைய ஆசைகளுக்காக, நம்மளுடைய டார்கெட்டுக்காக, நம்மளுடைய கோல் எத்தனை மணி நேரம் உழைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட அந்த திறமை இருக்கு, அந்த திறமையை சரியான முறையில நீங்க பயன்படுத்தியே தான் ஆகணும். அப்படி பயன்படுத்தாமல் விட்டால் நான் சொன்ன மாதிரி யானை கதை தான் உங்களுக்கு வந்து சேரும். யானை கதை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? ஏன்னா இது உண்மையிலே ரொம்பவே ஒரு இன்ஸ்பிரேஷனாக அமையக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா யானை எவ்வளவு பெரிய உருவம், மனிதன் பாருங்க சின்ன குட்டியா பாருங்க, இவர் வலுவிழந்து கூட இருக்காரு, ஆனா அவ்வளவு பெரிய யானையை தன் கண்ட்ரோல் வச்சிருப்பாரு. யானைக்கு ஒரு பழக்கம் இருக்கு, என்னன்னு கேட்டீங்கன்னா, அது சின்ன குட்டி யானையா இருக்கும்போது அதோடைய காலில் வந்து சங்கிலி கட்டி அப்படியே ஓரமா ஒரு அது என்ன சொல்றது, ஒரு குச்சியில ஒரு மரத்துல கட்டி விட்டுருப்பாங்க. அது என்னன்னா நடக்க அந்த கயிற்றை தாண்டி போகான்னு முயற்சி பண்ணி பார்க்கும். அந்த கயிறு வந்து அது குட்டி யானைக்கு வந்து அந்த கயிறு அறுக்கிற அளவுக்கு, ஐ மீன்ஸ் அந்த சின்ன சங்கிலி வந்து அறுக்கிற அளவுக்கு பலம் இருந்திருக்காது. அது என்ன பண்ணா நாளடைவுல நாளடைவு சரி இந்த செயின் இருந்தாலும் நம்மளால போக முடியாது, செயின் இருந்தாலும் நம்மளால போக முடியாது அப்படின்னு அது அப்படியே குட்டியிலிருந்தே பழகி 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 பெரிய யானை ஆனதுக்கு பின்னாடி அது பெரிய வடக்கவரை இருந்தாலும் அது அசால்ட்டா பிச்சடிச்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு பலம் வந்த பிறகு கூட இல்ல இந்த சங்கிலி தாண்டி நம்மளால போக முடியாது அப்படின்னு அந்த மைண்ட் செட்லயே அது வாழ்ந்துட்டதுனால அந்த சின்ன சங்கிலியோட என்ன சொல்றது உடச்சி எறிஞ்சிட்டு போக முடியாத அளவுக்கு அது வந்துடும். அதே மாதிரிதான் நாமளும் ஒரு சில பழக்க வழக்கங்களால நம்மளால இதை தாண்டி போக முடியாது, இதை தாண்டி போக முடியாது, நமக்குன்னே வந்து இந்த மாதிரி பிரச்சனை வாய்க்குது அப்படின்னு சொல்ற ஒரு மைண்ட் செட்லயே வாழ்ந்துட்டு இருப்போம். அதாவது எப்படின்னா, இந்த எக்ஸாம் நம்மளால பாஸ் பண்ண முடியாது, இந்த எக்ஸாம் நம்மளால பாஸ் பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் வேற மாதிரி போகணும், அந்த மாதிரி போகணும், இந்த மாதிரி போகணும். முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணா எலான் மஸ்க் மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு நம்ம வர்றோம். அவருடைய டார்கெட் வந்து என்னன்னா வெளிநாடு, அதாவது வெளி கோள்களுக்கு போகணும், அந்த அளவுக்கு தன்னுடைய டேலண்ட், தன்னுடைய திறமையை பயன்படுத்தணும்னு அவர் முயற்சி பண்ணாரு. ஆனா அவருக்கு அமைஞ்சதெல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு எல்லாமே இது அவருடைய டார்கெட்டு போயிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் உலகிலேயே முதல் பணக்காரனாக அள ஆகிற அளவுக்கு அவருக்கு என்ன சொல்ற சூழ்நிலை வந்து அமைஞ்சிருக்கு. நீங்க beo எக்ஸாமோ இல்ல அடுத்தடுத்து இதை விட பெரிய அளவுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, அதுக்காக கடுமையா உழைங்க, உழைச்சி பாருங்க. எப்பவுமே நம்ம யானைக்கு சங்கிலி கட்டி விட்ட மாதிரி இது நம்மளால முடியாது, நம்மளால முடியாதுன்ற ஒரு குறுகிய வட்டத்துல இருக்காதீங்க. ஆனா முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே எப்படிதான் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ரைட். இப்ப இதுல என்ன தெரிஞ்சுக்கொண்ட ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு ஓடக்கூடிய அளவுக்கு பலம் இருந்தும் நடந்து போகணும் அப்படின்னு ஆசைப்படாதீர்கள். உங்களால beo ஆகக்கூடிய அளவுக்கு திறமை இருக்கு அப்படின்னா நீங்க ஏன் சின்ன சின்ன போஸ்டுகளை ஆசைப்படுறீங்க? ஸ்ட்ரெயிட்டா அடிச்சு தள்ளுங்க, புரியுங்களா? ஓகே, ரைட். அடுத்த ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். Thank you.